ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு இப்படி இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
மாண்புமிகு எதிர்க்க இல்ல
வேற என்ன பேச முடியும்? உங்களுக்கு சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல, நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க, ஏங்க ஏங்க முன்னால இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தையை ரிப்பீட் பண்ணா நீங்க
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள்
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிந்துவிடார். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம், மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன். இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றான். மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறீங்க. அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை அமைச்சர் எக்ஸ் வலைதளத்தில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன, நாங்க ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும், அப்ப இருந்து 10 மாசம் இருந்தது. ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த வித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை? எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்திருக்குது. அதுக்கு தான் நான் கேட்கிறேன், 10 மாத காலம் நீங்க என்ன செஞ்சீங்க? அப்பவே செஞ்சிருந்தா இதை தடுத்து நான் பேசிடுறேங்க. நான் அப்புறம் அப்பொழுதே இதற்கு உரிய
இல்ல ஏலம் விட்டதுக்கு அப்புறம் நீங்க பதில் எழுதலன்னு கேட்டிருக்கீங்க.
இதை அப்பொழுதே தடுத்து நிறுத்திருக்கலாம். அதைத்தான் நான் சொல்ல வரேன். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த முறை கோரப்பட்டு 10 மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு எக்ஸ் வலைத்தளத்தை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்குது.
மாண்புமிகு
அதுதான் நான் கேட்கிறேன்.
அவை முன்னவர் சொல்லுங்க.
சார், நீங்க நீர்வளத்துறை அமைச்சர் எழுதினார், முதலமைச்சர் எழுதினார், அவங்க என்ன கடிதம் எழுதுனாங்க அப்படின்னு கேட்கிறாரு. எழுதுனாங்க. எனக்கு இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரையோட கொண்டு வந்துருப்பேன். 2/11/2023 அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகே இந்த ஏலம் விடுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இல்லை என்றார்.
இந்த பதிலே எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
நான்கு பேரவைத் தலைவர், அதான் நான் குறிப்பிட்டேங்க. இங்க பேசி பிரயோஜனம் இல்லை, நாடாளுமன்றத்தில் பேச வேணும். நாடாளுமன்றத்தில் இந்த கனிம வள திட்டத்தை
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
நாடாளுமன்றம் கூடி கூடி கலந்துட்டு தான் இருக்க தவிர அங்கே தொடர் கூட்டம் நடந்ததாக செய்தி வரல இது வரைக்கும் நமக்கு. ஆனால் கிடைக்க நேரத்தெல்லாம் பயன்படுத்தி அது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். நாடாளுமன்றம் கூடுகிறது, அதற்கு பிறகு அங்கே அவையை ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துகிட்டு இல்லை. இது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பத்திரிகையிலையும் படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன்.
திடீர்னு ஒரு நாள் ஒரு 100 பில்லை பாஸ் பண்ணி விட்டுருந்தாங்க நாடாளுமன்றத்தில்.
மாண்பு பேரவைத் தலைவர் 2023 ஆண்டு நாடாளுமன்றத்திலே கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து 2023 ஆண்டு, இப்ப இல்ல.
மாண்புமிகு முதலமைச்சர்.
அண்மை பேரவைத் தலைவர்களே, அப்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு தவறான தகவலை இங்க பதிவு பண்ணிக்கிறீங்க. அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன். எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், திமுக சார்பில் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
சரி,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும்.
எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
அவை ஒத்திவைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றுவோம்.
நம்மள மீறி அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ஏங்க,
முதலமைச்சர்
சட்டம் நிறைவேறதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். அது நாடாளுமன்றத்துக்கு பதிவாயிருக்கு. எப்படி நிறைவேறதுன்னா நாங்கள தடுத்துக்க முடியுமா? நாங்கள் மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க. நீங்களும் அங்கே குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம், நாங்கள் சபையை நடத்த விடாம பண்ணு பல பேரும் சொல்லியிருக்கீங்க. அப்பெல்லாம் சபை அவன் நிறைவேற்ற தீர்மானத்தை தடுத்து நிறுத்துறீங்களா நீங்க சொல்லுங்க.
மாண்புமிகு அவை முன்னவர்,
அதாவது 2003 சட்டம் நிறைவேற்றாங்க, அது வரை நீ உடனே சொல்லியிருக்க வேண்டாமா? அட்வன்ஸ் இமிடியட்லி 3/10/2003 அன்று நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன். ஆக நிறைவேற்றினாங்க, தெரிஞ்சது, கடிதம் எழுதணும் வச்சிருக்கோம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
நான்கு பேரவைத் தலைவர் அதை எதிர்க்கு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். பிப்ரவரி 2024 பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு 10 மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எதிர்த்தேன் நிறைவேறிட்டு அப்புறம் ஏன் கொண்டு வர்றீங்க?
இல்ல இல்ல முதலமைச்சர் நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் தலைவர்களே, இது அரசுடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
அவை முன்னவர் அவர்கள்.
இல்லை இல்லை, மாண்புமிகு எதிர்க்கட்சிகள் கொண்டு சொல்லுகிறேன்.
இது மாதிரி எதிர்த்தோம். நான் என் கடிதம் எழுதினா, அவர் எழுதினார், சுற்றுச்சூழல் எழுதினார். எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது, இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதுன்னு கொண்டு வந்திருக்கோம். நீங்க இப்போ என்ன சொல்றீங்க? இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத ஒண்ணு தானே, சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க. இல்ல சுரங்கத்தை வேதாந்தா பக்கமா நீங்களும் சேர்ந்துக்கிட்டா ஆதரிச்சுட்டு போங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்கிறார்.
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்க வேணும்.
எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமாக இருந்ததில்லை. பொது மக்களுடைய பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் அலட்சியமாக இருந்தது கிடையாது. திட்ட
அலட்சியமா இருந்தங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன். அலட்சியம் வேண்டாம். இல்ல நீங்க இல்ல
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நீங்க அந்த ஆசனத்தை அமர்ந்திருக்கிறீங்க. அலட்சியம் என்பது அது அன்பார்க்க வேண்டாம்.
நான் தவறா சொல்லல. அதாவது பார்லிமெண்ட்ல
என்னங்க அது? ஏதாவது லீகலா எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு தீர்மானம் எங்களை எல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க?
பார்லிமெண்ட்
எதிர்கட்சி என்ற முறையில், பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்திருக்கலாம் சொல்றேன். அதுதான் இத்தனை வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். வேற என்னத்தை நாங்க சொல்றோம்? அது மட்டும் இல்ல, இதுல சில முக்கியம். முதலமைச்சர் இப்ப கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தால் இது நிறுத்தப்பட்டிருக்கும். ரெண்டாவது, மாண்பு பார்
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல ஒன்றிய உட்கார் உட்கார் உட்கார். ஒன்றிய அரசு இது விஷயத்துல ஏலம் விட்டு விட்டுவதாக அது சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதில் திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
மாண்பு என்னங்க அர்த்தம் பேசக்கூடாதா?
இல்ல பேசுங்க.
மக்களுடைய பிரச்சனைங்க, சட்டமன்றத்தில் பேசி ஆகணும், வேற எங்கேயும் பேச முடியாது.
நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேசாண்டா, தயவு செய்து எல்லாம் அமைதியா இருங்க. உட்கார்ந்துட்டு பேசாண்டா நீங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் அவையுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்ல,
மாண்புமிகு அவை முன்னவர்.
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு உறக்கமா பேசுறாரு, நானும் பேசிடுவேன்.
ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர்க்க
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு இப்படின்னா இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும்? உங்களுக்கு சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல, நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க. ஏங்க முன்ன இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல
நீங்க சரியான முறையில் ஊழல் என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தையை ரிப்பீட் பண்ணா
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
நீங்க மாண்புமிகு மூர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இல்ல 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 ஒண்ணுமே போகலைன்னா கிராம சபை கூட்டம்னு ஒண்ணு போட்டப்பவே நான் போயிருக்கேன்.
இல்ல அமைச்சர் அதுல போராட்டத்துல கலந்துகிட்டவர், அவர் ஒரு கருத்து சொல்றாரு, அவர் சொல்லுங்க,
நல்லா கேட்டுங்க சார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
நிதானமா கருத்தை சொல்லுங்க.
அரட்டாபட்டியில கிராம சபை கூட்டம் கூட்டும் போது நேரடியாக நானே சென்று இந்த ஒன்றிய அரசு ஏலம் விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது. இதை ஒருபோதும் ஆரம்பிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர் என் கூட வந்திருந்தாரு, 2 ஒன்றிய சேர்மன் வந்திருந்தாரு. அந்த தீர்மான கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது நானும் இருந்தோம். 4 நாள் கழிச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம், வணிகர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து மேலூர்ல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது,
இல்ல நீங்க எல்லா ஏடிஎம்கே நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்த கருத்து தானே?
ஆமா ஒத்த கருத்து தான். இல்ல இல்ல அப்போது வரும்போது மேலூர்ல ஒரு 5000 6000 பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துகிட்டேன், அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துகிட்டாரு.
எந்த சட்டமன்ற
எல்லாரும் கலந்துகிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், நிச்சயமாக இது வராது அப்படின்னு. வராதுகின்ற போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் சட்டமன்ற அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வந்து சட்டமன்றத்தில் நம்ம பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருவார்னு சொன்னார்.
பேர் சொல்லுங்க.
உடனே நான் அந்த மைக்கை வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி தலைவர் மட்டுமல்ல, எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன். அதைத்தான் அந்த மக்கள் பூரா நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரோம்னாங்க. அப்படி தீர்மானம் கொண்டு வருவோம்னு எங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னேன். உடனே கொண்டு வந்தாங்க. மக்கள் அதை விரும்பினாங்க. மக்கள் ஒருபோதும் அங்க நாங்க ஒருபடி மண்ணை கூட அள்ள மாட்டோம்னு சொல்லி அங்க சொல்லிட்டு வந்தோம். அதே இதைத்தான் நாடாளுமன்றத்துல மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்க தனியா ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காருன்றது வந்திருக்கு. எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதல்ல இருந்துச்சு. அங்க தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை. அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு, கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை.